இங்கே ஒரு அப்பா அம்மா இல்லாத தன்னுடைய ரெண்டு பொண்ணுங்களையும் வந்து ரொம்ப நல்ல விதமா பாத்துக்கிறாரு.
அவ
அவருக்கு ஒரு கால் இல்லை, இருந்தாலுமே வந்து அதோட தன்னுடைய பொண்ணுங்களுக்காக உழைக்கிறாரு.
அது
இதுல மூத்த பொண்ணு ரொம்ப அமைதியானவ, அம்மா இல்லை அப்படின்றனால வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் பொறுப்பா பாத்துக்கிறாளா. ஆனா அதுக்கு ஆப்போசிட் அந்த ரெண்டாவது பொண்ணு வேலை முடிச்சு வர அப்பாவும் தன்னுடைய பொண்ணுங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வராரு. ஒரு மரத்தால் ஆன பெண்டன்ட் அது. அதை பார்த்தோன்னுமே பெரிய பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டு தன் கழுத்துல வாங்கி போட்டுக்கிறா. பட் சின்ன பொண்ணு வந்துட்டு இது மரத்துல செஞ்சிருக்கு, இது நிச்சயமா நான் போட்டுக்க மாட்டேன், எனக்கு கிறிஸ்டலால செஞ்சதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறா. அப்போக்கும் இப்போ ரொம்ப கஷ்டமாயிட்டுதான். மூத்த பொண்ணும் அப்ப நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன், நீங்க கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவரும் நான் ஒன்றும் கஷ்டப்படலாமா, என்னுடைய ரெண்டு பொண்ணுங்களுமே எனக்கு செல்லுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா. இப்போ மூத்த பொண்ணு தன்னுடைய தங்கச்சியை கூப்பிடுறதுக்காக போய்கிட்டு இருக்கா. ஆனா ஒரு வீட்டுல இருந்து ஷூவை திருடிட்டு ஓடி வராளா. அந்த வீட்டுக்காரவங்களும் வந்து அந்த குட்டி பொண்ணை துரத்திட்டு வராங்க. இதை பார்த்துட்டு அக்காவோ வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றா. தான் தங்கச்சிட்டு வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு தெரியுமா, கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல முடியாது, எனக்கு முதல்ல அட்வைஸ் பண்றதை நீ நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி கோவமா பேசிட்டு இருக்க.
சொல்ல
இப்போ வேகமா அந்த இடத்த விட்டு ஓடுறாளா. பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு கார் வந்துட்டு இருக்கு. இப்போ தன்னுடைய தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக ஓடி போய் அவளை தள்ளி விட இப்போ அந்த காரும் வந்து அவன் மேல மோதுதா. மோதின ஸ்பீடுக்கு அங்க ஓடிட்டு இருக்க தண்ணிக்குள்ள விழுந்துடுறா மூத்த பொண்ணு.
பாலத்துக்கு
பாலத்துக்கு மேல நின்றுட்டு இருக்க தங்கச்சியை என்னுடைய அக்காவை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா.
தண்ணி
அதிகமா இருக்கிறனால அக்காவை தண்ணிக்குள்ள மூழ்கிடுறா. அந்த தண்ணியும் அவளை அடிச்சுட்டு போயிடுதா. இப்ப வந்து ஊர்க்காரங்களும் வேகமா அப்பா கிட்ட வந்து உங்களுடைய பொண்ணு வந்து தண்ணியில மூழ்கிட்டான்னு சொல்ல அவளும் கத்திக்கிட்டே ஓடி வராளா.
அப்
இப்ப ரெண்டாவது இருக்கக்கூடிய பொண்ணும் வந்து பாலத்துக்கு மேல உட்காந்து அழுதுட்டு இருக்கா. என்னமாச்சு, உன்னை யாருமா இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இப்ப கூட இருக்கக்கூடியவங்கள உங்களுடைய மூத்த பொண்ணு வந்து கார் வந்து மோதிருச்சு, அது மட்டும் இல்லாம தண்ணிக்குள்ள விழுந்துட்டா சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவரும் என்னை விடுங்க, நானும் தண்ணிக்குள்ள விழுந்து என்னுடைய பொண்ணை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாரு. அங்க இருக்கக்கூடியவங்களும் தடுத்து நிறுத்துறாங்களா. பட் எல்லாத்தையும் தள்ளி விடுறேன்ற பேர்ல அவருக்கு செயற்கையா ஒரு கால் பொருத்திருப்பாங்க, அதுவும் கலண்டு விழுந்துருது. பட் இதை பத்தி எதுவுமே கவலைப்படாம தண்ணிக்குள்ள விழுந்து தன்னுடைய பொண்ணை வந்து தேடிட்டு இருக்காரு. இப்ப பாலத்துக்கு மேல இருக்கக்கூடியவங்களும் தண்ணி வேகமா ஓடிட்டு இருக்குப்பா, தயவு செஞ்சு மேலே ஏறி வந்துரு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க. இப்ப கிட்டத்தட்ட 15 வருஷம் ஓடி போ தண்ணிக்குள்ள விழுந்த அந்த மூத்த பொண்ணை ஒருத்தவங்க தத்தெடுத்துக்குவாங்களா. இப்ப பெரிய பணக்காரி ஆயிடுவா. இருந்தாலும் வந்து தன்னுடைய அப்பாவை வந்து தேடிட்டே இருப்பாளாம். இப்ப தன்னுடைய அசிஸ்டன்ட் கிட்ட வந்து என்னுடைய குடும்பத்தை பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்க அவங்களோ இல்லை மேடம், ஆக்சுவலாக வந்து நீங்க கொடுத்த அந்த பென்டன்ட் மாதிரி ஏகப்பட்டது வந்து இருக்கு, அதனால ஒரிஜினலை கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் கால் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய வயசானவர் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அதில் உங்க அப்பாவை கண்டுபிடிக்க முடியல, உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்களா. ஆனால் அவளும் வந்துட்டு இல்லை, சின்ன வயசுல நடந்த விஷயங்கள் எனக்கு சரியா ஞாபகத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாளா. இப்படியே கார்ல பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல பார்த்தா இப்போ அவளுடைய அப்பாவோ இன்னமும் வந்து பழைய பொருட்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ட்ரை சைக்கிளில் வச்சு இழுத்துட்டு போய் வித்துட்டு இருக்காரா. இதை பார்த்துனே உடனே காரை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றா. அவங்களும் ஃபாஸ்ட்டாக நிப்பாட்டிட இறங்கி வந்து பார்த்தா அவரை காணோம். என்னாச்சு மேடம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்களா. ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் நேரம் வந்து நடந்து வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அங்கேருந்து கிளம்பிடுறா. இன்னொரு பக்கம் அவளுடைய அப்பாவை தன்னுடைய கையில வந்து மண்ணில் வந்து வறுத்த சில குக்கீஸ்லாம் எடுத்துக்கிட்டு தன்னுடைய ரெண்டாவது பொண்ணை பார்க்கறதுக்காக அவ வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கு வராரு. பெரிய கம்பெனியில வேலை பார்க்குறாளா. அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ்ட்டு வந்துட்டு நான் உள்ளே போகணும்னு சொல்ல அவங்களும் பிடிச்சி வெளியில தள்ளி விட்டுறாங்க.
இது எவ்வளோ பெரிய இடம் தெரியுமா, நீ பேசாம உள்ளுக்குள்ள போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட, இல்லை என்னுடைய பொண்ணு இங்கே தான் வேலை பார்க்கறா, அவளுடைய பேர் வந்து மரியா அப்படின்னு சொல்ல அவங்களும் இதை கேட்டுட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்னது மரியா மேடத்தோட அப்பாவா, அவங்க பெரிய பணக்காரங்களோட பொண்ணுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி போய் நின்றுட்டு இருக்க. இப்போ உள்ளுக்குள்ள இருந்து அவருடைய ரெண்டாவது பொண்ணு வாரா. தன்னுடைய அப்பாவை பார்த்தோன்னே பயங்கரமா ஷாக் ஆகி, ஐயோ இவரா, இவர் எப்படி இங்கே வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வெளியில வர தன்னுடைய அப்பா பார்த்துட்டு இங்க வாங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போயிடுறாளா. ஒரு ஓரமா நிக்க வச்சுட்டு ஏன்பா இந்த இடத்துக்கு வரீங்க, உங்களுடைய தகுதி என்ன, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரலாமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவரும் என்னம்மா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. முடுங்கப்பா, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க தன் கையில இருக்கக்கூடிய கவரை ஓப்பன் பண்ணி, இங்கே பாத்தியா உனக்கு ரொம்ப பிடிச்ச மண்ணுலயே வந்து சுட்ட வந்து பிஸ்கட்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்ல அவளுக்கு கோவம் வந்துருது. ஏன்பா இதை கொடுக்கறதுக்காகவா இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கீழே தள்ளி விட்டுறா. காலம் மாறி போச்சுப்பா, இன்னும் ஏன் இப்படியே இருக்கீங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவளுடைய பாய் ஃப்ரெண்டும் அந்த இடத்துக்கு வந்துடுறானா. யார் இவர், இவர்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. அவளை ஒன்றும் இல்லைங்க, நான் பாத்துக்கிறேன், வாங்க நம்ம போகலாம். தன்னுடைய அப்பாவை கண்டுக்காம அந்த இடத்துல இருந்து கிளம்பி அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பொண்ணு தள்ளி விட்டுட்டு போன பிஸ்கட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி அந்த கவர்ல போட்டுட்டு இருக்காரா. இப்போ மூத்த பொண்ணும் வந்து நடந்து வந்துட்டு இருப்பா இல்லையா, அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த பெரியவரை பார்த்துட்டு சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாளா. அவரும் வந்து திரும்பி பார்க்க உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாளா. அவரும் எதுவும் தேவையில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவளுக்கும் வந்து செமையா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருது. என்னாச்சுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி அடிக்கடி வயிறு வலிக்குமா, உங்கள்கிட்ட ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க அவரோ என்கிட்ட இருக்கு, ஆனால் வந்து கீழே விழுந்துருச்சேம்மா, இப்போதான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரா. அதில் ஒன்றை எடுத்து வாயில போடுறா. அந்த டேஸ்ட்டை பார்த்தோன்னே அவளுக்கு சின்ன வயசுல தன்னுடைய அப்பா வந்து ரெடி பண்ணி கொடுத்த அந்த மண்ணில் ரோஸ்ட் பண்ண அந்த பிஸ்கட்டோட ஞாபகம் வந்துடுது. அவரோ சரிம்மா என்னுடைய ட்ரை சைக்கிளை அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு வந்தேனா நான் உடனே போய் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. மூத்த பொண்ணுக்கும் அவரை பார்த்தோன்னே தன்னுடைய அப்பா ஞாபகம் வந்துடுச்சா, அதனால அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கா. அவரும் வந்து ட்ரை சைக்கிளை எடுத்துட்டு நேராக பழைய பொருட்கள் எல்லாம் எடைக்கு போறக்கூடிய இடத்துக்கு போய் கொடுத்துட்டு அதுக்குரிய பணத்தை வாங்கிட்டு மூத்த பொண்ணு அவர் முன்னாடி வந்து நீங்க என்னச்சுமா நீ தானா, உனக்கு இப்போ பசியெல்லாம் வந்து போயிடுச்சு தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவளோ ஆமாம் சார் எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. சார் அந்த பிஸ்கட்டை எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவரோ அதை நானே தயார் பண்ணதுமா, நான் வந்து ரொம்ப ஏழையா, அதனால வந்து பிஸ்கட்லாம் வாங்குற அளவுக்கு வந்து பணம் இல்லை, அதனால என்னுடைய ரெண்டு பொண்ணுங்களுக்கு இதை நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. ஆமாம், ஆனால் அதில் ஒருத்தி வந்து காணாம போயிட்டா, ஒருத்தி தான் இருக்கா. காணாம போனவளுக்கு கிட்டத்தட்ட உன்னோட ஏஜ் இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ தான் கையில் இருக்கக்கூடிய அந்த பெண்டட்டை எடுத்து பார்த்துட்டு இருக்காரா. என்னுடைய பொண்ணு கழுத்தில் இதை தான் கடைசியாக போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
ஆசையா
சார் அதை நான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாளா. இது ரொம்ப சாதாரணமானதுமா, லோக்கல் கடையில் வாங்கினது தான், என்னுடைய பொண்ணுங்களோட பாதுகாப்புக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பரவாயில்ல சார் நான் பார்க்குறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறாளா. தன் கழுத்தில் வந்து அவள் போட்டிருக்கக்கூடிய அதே பெண்டட். இதை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறா.
இப்போ இதை பத்தி அவர்கிட்ட
அவர்கிட்ட பேசலான்னு போக பின்னாடி வந்துட்டு இருக்கோன்னா, சார் உங்களுடைய ட்ரை சைக்கிளே எடுங்க, நான் வந்து போட வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க. அவரும் சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரா. தன்னுடைய அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய ஃபேமிலியை கண்டுபிடிக்க சொன்னேன் இல்லையா, நம்ம ரொம்ப கிட்டக்கு நெருங்கிட்டோம்னு நினச்சிட்டு இருக்கேன், உடனே நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் ரெண்டாவது பொண்ணு ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸ்லேயோ வந்து ரெஸ்ட் ரூமில் நின்றுட்டு ரெண்டு லேடிஸ் வந்து இங்கே பார்த்தியா இன்னைக்கு வந்தார் இல்லையா ஒரு வயசான பெரியவர், பார்க்கறதுக்கே வந்து என்னமோ பிச்சைக்கார மாதிரி இருந்தார், அவர் தான் அந்த மரியாவோட அப்பாவா, ஒருவேளை அது மட்டும் உண்மையாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, இல்லை வந்து அந்த பணக்காரன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கு இல்லையா, நிச்சயமா அது நடக்கவே நடக்காது அவளுடைய வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க.
கலாம் அவ
இது எல்லாமே பக்கத்து தங்கச்சியோ கேட்டுட்டு இருக்கா. நிச்சயமா இது நடக்க விடக்கூடாது, ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க.
மூத்த பொண்ணு
தன்னுடைய அப்பாக்கு இப்ப ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாளா, அதனால தன்னுடைய அசிஸ்டன்ட் மூலமா வந்து ஒரு பழைய மேன்ஷன் இருக்குமா, அதை பார்த்துக்கிறதுக்கான வேலையை அவருக்கு கொடுக்குற. அந்த அசிஸ்டண்டோ அப்பாவை கூட்டிட்டு வந்துட்டு, இங்கே பாருங்க சார், இந்த மேன்ஷன்லேயே நீங்கள் தங்கிக்கலாம், இந்த மேன்ஷனை பத்திரமா பார்த்துக்கணும், அது மட்டும் தான் உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவரும் என்ன சார் சொல்றீங்க, என்னுடைய ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா, அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வேலைக்கு வந்து பொருத்தமானவனா இருப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இங்கே யாருமே வரமாட்டாங்க, அதனால நீங்கள் கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல விட்டுட்டு போயிடறானாலேயே வந்துட்டு இதை நம்பவே முடியல.
அவர்னா
கரெக்டாக அவருக்கு வந்து ரெண்டாவது பொண்ணு வந்து ஃபோன் பண்ணுறாளா, அப்பா அந்த லோன் விஷயமா சொன்னேன் இல்லையா, நீங்கள் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவரும் இங்கே பாருமா, எனக்கு ஒரு பெரிய மேன்ஷனை பார்த்துக்கக்கூடிய வேலை கிடச்சிருக்கு, நான் அந்த அட்ரஸ் அனுப்பிச்சிடுறேன், அங்கேயே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரா. அவளும் வந்துட்டு அந்த பங்களா இருக்கக்கூடிய அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சு வராளா. இவ்வளோ பெரிய இடத்துல என்னுடைய அப்பாவுக்கு வேலையா, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள நுழைய வீடை ஃபுல்லாமே சுத்தம் பண்ணிட்டு இருக்காரா.
அவரும் அந்த
நேராக வந்துட்டு, அப்பா என்னாச்சுப்பா இவ்வளோ பெரிய இடத்துல உங்களுக்கு எப்படிப்பா வேலை கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. எனக்கே வந்து ஒரு பெரிய வந்து சந்தேகம் தாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப
தங்கச்சியும் வந்துட்டு ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கா. ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்களும் வந்துட்டு என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுறவரோட பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மேன்ஷன்லேயும் யாருமே இல்லை, அதனால வந்து என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் இருப்பான் இல்லையா, அவங்களுடைய ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த வீடு தான் என்னுடைய வீடுன்னு சொல்லி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. பக்கத்துலேயே வந்து சாவி கீழே விழுந்து கிடக்குமா, அப்பாக்கே தெரியாமல் எடுத்து வச்சுட்டு கொண்டு வந்து லோன் ஃபார்ம்லேயே சைன் வாங்கிடுறா. இப்போ அவங்க வரும்போது அவர் இருக்கக்கூடாது இல்லையா, அதனால வந்து நீங்கள் எங்களுக்காக ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டீங்க, அதனால வந்து உங்களுக்காக ஹாட் பாத் எடுத்துக்கிறதுக்காக ஒரு டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன், இந்தாங்க நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக அங்கே போகணும் அப்படின்னு சொல்ல, அவரும் எனக்கு இதெல்லாம் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா.
அப்பா
இல்லைம்மா நீங்கள் கண்டிப்பாக போகணும், நான் காசு கொடுத்து வாங்கிட்டு இல்லைன்னா வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அவரும் சரிம்மா நாளைக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
இன்னொரு
இன்னொரு பக்கம் மூத்த பொண்ணோட அசிஸ்டண்ட்டும் நீங்கள் கேட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து கலெக்ட் பண்ணியாச்சு மேடம் இதோ அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்க. அவளும் எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது, இருந்தாலும் கடைசியாக ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அது மட்டும் இல்லை, உங்களுடைய தங்கச்சி பற்றின டீட்டெயில்ஸும் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கூடிய சீக்கிரமே வந்து இந்த சிட்டியில் பணக்கார பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா.
பணக்காரரான
உடனே வந்துட்டு சரி அப்படின்னா கல்யாண கிஃப்டாக கிட்டத்தட்ட 100 மில்லியன் வந்து மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு நம்ம வந்து நம்ம குரூப் சார்பாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனும் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் தங்கச்சியை வந்துட்டு தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் அப்புறம் அவங்களுடைய அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தையுமே வந்து அப்பா வேலை பார்க்கக்கூடிய அந்த மேன்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இதுதான் எங்களுடைய வீடு அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்க.
இருக்கானா
அவங்களும் பரவாயில்லம்மா உங்களுடைய கார்டனே இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு வந்துட்டு ஆமாம்மா இது எங்கள் அப்பாவோட ஒரு பழைய எஸ்டேட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
அவளும் இருக்காங்க.
அவங்களும் அப்படியா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு இன்னொரு பக்கம் ஹாட் பாத் எடுத்துக்கிறதுக்காக போன அப்பாவும் வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப நேரமாச்சு, என்னதான் இருந்தாலும் நம்மளை நம்பி இப்போ தான் அந்த மேன்ஷனை வந்து ஒப்படைச்சிருக்காங்க, நம்ம இப்படி வந்துட்டு இருக்கக்கூடாது, உடனே போய் அதை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேன்ஷனுக்கு திரும்ப கிளம்பி வராரு. மூத்த பொண்ணு வந்துட்டு அப்பா கிட்டே வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் இல்லையா, அதனால அவருடைய திங்ஸ் ஏதாவது கிடைக்குமா அப்படின்றத கேட்கறதுக்காக அவளும் வந்து அந்த ஓல்டு மேன்ஷனுக்கு வர. அடுத்து என்ன நடந்தது அப்படின்றத நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். Thank you.